அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே மேலப்பாட்டு கரிசல்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள எம்பிகே புதுப்பட்டியை சேர்ந்தவர்தான் சுப்பிரமணி, வயது ஐம்பத்தைந்து. இவர் பால் வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் ஈஸ்வரி. இந்த தம்பதிகளுக்கு ராஜேஸ்வரி, தெய்வானை என இரண்டு பெண் பிள்ளைகளும் உண்டு. இதில் ராஜலட்சுமிக்கு திருமணமாகி கணவன் மற்றும் குழந்தைகளுடன் ராஜபாளையத்தை அடுத்த ஒத்தப்பட்டியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இதேபோல தெய்வானைக்கும் இரண்டாவது மகளான தெய்வானைக்கும் திருமணமாகி கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் சிவகாசி அருகே வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் தெய்வானைக்கும் அவரது கணவருக்கும் இடையே குடும்பச் சண்டை ஏற்பட்டும் உள்ளது. இதில் குடும்ப பெரியவர்கள் தலையிட்டு இருவரையும் சமாதானப்படுத்தினர். இதையடுத்து ஆதரவுக்காக எம்பிகே புதுப்பட்டியில் உள்ள தாய் வீட்டுக்கு அருகிலேயே தனியாக ஒரு வீடை எடுத்து தெய்வானை தனது குடும்பத்தாருடன் குடிவந்தும் இருக்கிறார். இதையடுத்தும் கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் பிரச்சனையும் தொடர்ந்துள்ளது. ஒரு சமயம் வீட்டுக்குள் சண்டை பெரிதாகவே மாமியாரான ஈஸ்வரி மற்றும் மனைவியான தெய்வானை ஆகியோர் சேர்ந்து கார்த்திக்கை சரமாரியாக அடித்து தாக்கியுள்ளனர். இதனால் விரக்தியடைந்த தெய்வானையின் கணவர் வீட்டை விட்டு வெளியேறி சென்றிருக்கிறார். தெய்வானைக்கு ஒரு நபருடன் தவறான உறவு இருப்பதுதான் இதற்கு காரணமாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தெய்வானையும் அவரின் இரண்டு குழந்தைகள் மட்டுமே கடந்த சில மாதங்களாக அந்த வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளனர். தெய்வானை தன்னுடைய தகாத உறவு காரனுக்காக தான் கணவனுடன் சேர்ந்து வாழ அவர் விரும்பவில்லை. இதனால் குடும்ப பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனித்து வந்த சுப்பிரமணி தன் மகள் தெய்வானையை கணவனுடன் சேர்ந்து வாழும்படியும் அறிவுரை கூறியுள்ளார். தகாத உறவை கைவிடும்படியும் அவர் கண்டித்தும் இருக்கிறார். அப்போது எந்த பிரச்சனைக்கும் சண்டை தீர்வாகாது, நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து உனது கணவரை அடித்து விரட்டியது தவறு. ஆகவே நடந்த தவறுக்கு உனது கணவரிடம் நீ மன்னிப்பு கேள். குடும்ப பாதுகாப்புக்கும் குழந்தைகளின் எதிர்காலத்துக்கும் கணவர்தான் முக்கியம், வேறு யாரும் உனக்கு முக்கியமல்ல. ஆகவே உனது கணவரை சமாதானப்படுத்தி அவருடன் சேர்ந்து வாழு என தான் மகளான தெய்வானைக்கு அவர் அறிவுரை வழங்கியுள்ளார். இதை கேட்டு கோபமடைந்த ம மனைவியான ஈஸ்வரியும் தனது கணவரான சுப்பிரமணியத்தோடு சேர்ந்து சண்டையிட்டும் இருக்கிறார். இந்த இந்த குடும்ப சண்டையானது நேற்று இரவு பெரிதானது. கணவன் மனைவி சண்டை பயங்கர சத்தத்துடன் நடைபெற்ற போதும் கூட வாடிக்கையாக நடக்கும் அதே சண்டைதான் என்ற நினைப்பில் அக்கம் பக்கத்தினர் யாரும் சமாதானப்படுத்த வரவில்லை என கூறப்படுகிறது. அமளி துமளியான வீடு அடுத்த சில மணி நேரத்திலேயே எதுவும் நடக்காதது போன்று அமைதியாகியும் உள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென ஈஸ்வரி கதறி அழுதிருக்கிறார். குடும்ப பிரச்சனையில் மனவலி தாங்க முடியாமல் தனது கணவரான சுப்பிரமணி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அழுது புரண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து அவருடைய மகளான தெய்வானையும் கதறி அழுதிருக்கிறார். இவர்களின் கதறலை கேட்டு வீட்டுக்குள் சென்ற அக்கம் பக்கத்தினர் பார்க்கையில் சுப்பிரமணி தூக்கில் பிணமாக கிடந்திருக்கிறார். உடனே இது குறித்து தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் விரைந்து வந்த வாணியம்பாடி போலீசாரும் சுப்பிரமணியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது துள்ளி குதித்தால் தலை தட்டும் அளவுக்கு சிறிய வீட்டுக்குள் சுப்பிரமணி எப்படி தனக்குத்தானே தூக்கு போட்டு கொண்டது கொண்டார்கள் என போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. மேலும் அவருடைய உடலில் ஆங்காங்கே நகை கீறல்களும் இரத்த காயங்களும் இருப்பதை பார்த்து போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து சுப்பிரமணி இறந்தது தொடர்பாக குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தாரிடம் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில்தான் குடும்பத்தினர் மீது போலீசாருக்கு சந்தேகம் அளித்தது.
இதையடுத்து ஈஸ்வரி மற்றும் தெய்வானையிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் சுப்பிரமணியை அடித்து கொலை செய்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். தொடர்ந்து கொலையை மறைப்பதற்காக தாயும் மகளும் சேர்ந்து அவரை நடு வீட்டின் மேற்கூரையில் தூக்கில் பிணமாக தொங்கவிட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து சுப்பிரமணி கொலை செய்யப்பட்டது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் ஈஸ்வரி, தெய்வானை ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் இவருக்கு உடந்தையாக இருந்த ஈஸ்வரியுடைய தம்பியையும் கைது செய்தனர்.